தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைய தேவ செய்தி ஈசாக்கின் பிறப்பும் வளர்ப்பும். நாம் அனைவரும் பிறந்திருக்கிறோம், ஆனால் வளர்ந்திருக்கிறோமா? வளர்வது என்பது அனைவரின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இதேதான் அப்போஸ்தலனாகிய பேதுரு 1 பேதுரு 2ஆம் அதிகாரத்தின் 3ஆம் வசனத்தில் சொல்லுகிறார். நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாயிருங்கள். புதிதாய் பிறந்த குழந்தை எப்படி தாய்ப்பாலின் மேல் வாஞ்சியும் விருப்பமுமாக இருக்கிறதோ, அதுபோலவே நாமும் திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியும் விருப்பமுமாக இருக்க வேண்டும். இதுவே நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சி. இந்த வளர்ச்சியை நாம் வெளிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் இதுதான் கிறிஸ்தவத்தின் எதிர்பார்ப்பு. இங்கு ஈசாக்கின் பிறப்பை குறித்து ரோமர் 9ஆம் அதிகாரத்தின் 9ஆம் வசனத்திலே பவுல் எழுதுகிறார். அந்த வாக்குத்தத்தமான வார்த்தையாவது, குறித்த காலத்திலே வருவேன், அப்பொழுது சாராள் ஒரு குமாரனை பெறுவாள் என்பதே. இந்த திருவசனம் ஒரு முன்குறிக்கப்பட்ட குமாரனை பற்றி நமக்கு தெரிவிக்கிறது. இன்னாருக்கு இன்னான் பிறப்பான் என்று கர்த்தரால் அறிவிக்கப்பட்ட பிறப்பவர்கள் தான் இந்த முன்குறிக்கப்பட்ட குமாரர்கள். பழைய ஏற்பாட்டு காலத்திலே முன்குறிக்கப்பட்ட குமாரர்களில் கடைசியானவரே யோவான் ஸ்நானன். இவர் சகரியாவுக்கும் எலிசபெத்துக்கும் வயதான காலத்திலே பிறந்த குமாரன். யோவான் ஸ்நானனுடைய பிறப்பை குறித்து பிறப்பதற்கு முன்பாகவே யோவான் ஸ்நானனுடைய தகப்பனாகிய சகரியாவுக்கு அறிவிக்கப்பட்டது. ஸ்திரீகளில் பிறந்தவர்களில் இவனே பெரியவன் என்று மத்தேயு 11ஆம் அதிகாரத்தின் 11ஆம் வசனத்திலே நம் ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார். ஈசாக்கு முதல் யோவான் ஸ்நானன் முடிய பழைய ஏற்பாட்டிலே முன்குறிக்கப்பட்ட பிறப்புகள் சிறப்பு பெற்றிருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் பழைய ஏற்பாட்டின் முன்குறிப்புகளை நாம் கற்றுக்கொண்டாலும் புதிய ஏற்பாட்டின் முன்குறிப்பானது அதிலும் மேலானது. பெந்தகோஸ்தே நாளுக்கு பின்பு முன்குறிக்கப்பட்டவர்கள் என்பது எபேசியர் 1ஆம் அதிகாரத்தின் 4ஆம் வசனத்தின்படி உலக தோற்றத்திற்கு முன்பாக கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே என்று பவுல் எழுதுகிறார். புதிய ஏற்பாட்டிலே முன்குறிக்கப்பட்டவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், அழைக்கப்பட்டவர்கள் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறார்கள், நீதிமான்களாக்கப்பட்டவர்கள் மகிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று ரோமர் 8ஆம் அதிகாரத்தின் 30ஆம் வசனத்திலே பவுல் எழுதுகிறார். இது நமக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம்.
இப்போது நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் சொல்லப்படும் முன்குறிக்கப்பட்ட குமாரர்களை பற்றிதான். ஆபிரகாமுக்கு தேவன் சொன்ன குமாரன் ஈசாக்கு. ஆனால் ஆபிரகாமுக்கு தேவன் சொல்லாத குமாரன் இஸ்மவேல். இந்த இஸ்மவேல் எப்படி பிறக்கிறார் என்றால், ஈசாக்கு பிறவாதற்கு முன்பு சாராளும் ஆபிரகாமும் தங்களுக்கு பிள்ளை இல்லை என்று அங்கலாய்ப்போடு அலசடிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த அங்கலாய்ப்போடு சாராள் தன் அடிமை பெண்ணாகிய ஆகாரை ஆபிரகாமுக்கு கொடுக்கிறாள். இவள் மூலமாக பெற்றெடுத்த பிள்ளைதான் இந்த இஸ்மவேல். எனவே இவன் முன்குறிக்கப்பட்ட குமாரன் அல்ல. ஆகார் சாராளுடைய மனதுக்கு ஏற்ற ஒரு அடிமை பெண். இந்த மனநிலையோடு தான் அடிமை பெண்ணாகிய ஆகாரை ஆபிரகாமுக்கு கொடுத்து ஒரு பிள்ளையை பெறலாம் என்று சாராள் எண்ணுகிறாள். பிள்ளையை பெற்ற ஆகார் குமாரனை சாராளிடத்தில் கொடுக்க வேண்டும். ஆகார் தான் பெற்ற குமாரனை தன் குமாரன் என்று சொல்ல முடியுமா? முடியாது. அந்த குமாரன் சாராள் கையில் அல்லவோ இருக்கிறது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி என்றால், மோசே பார்வோனின் குமாரத்தியின் மகன் என்பது வெளிப்படை. ஆனால் மோசேக்கு பால் கொடுப்பது அவனை பெற்ற தாயே. அவள் அதற்கேற்ற சம்பளத்தையும் பெறுகிறாள். எனவே இப்போது மோசே பார்வோனின் குமாரத்தியின் மகனே. பார்வோனின் குமாரத்தியின் மகன் என்பதை மோசே பிற்காலத்தில் விவரிக்கிறார். இதனை நாம் அறிந்திருக்கிறோம். இங்கு ஆகார் தான் பெற்ற குமாரனுக்கு பால் கொடுத்தாலும் அது சாராளின் குமாரனே. இந்த ஒழுங்குகளோடு சாராள் அடிமை பெண்ணாகிய ஆகாரை ஆபிரகாமுக்கு கொடுக்கிறாள். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் சகோதர சகோதரியே, இந்த உண்மைகளை நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒழுங்குகளுக்கு மாறாக ஆகார் நாச்சியாரை அற்பமாக எண்ணுகிறாள். இந்த எண்ணம் எவ்வளவு துணிகரமானது! இதற்கு நாம் பயப்பட வேண்டாமா? அடிமை பெண் நாச்சியாரை அற்பமாக எண்ணுகிறாள் என்றால் அதன் பொருள் என்ன? நாச்சியாரை தவிர்த்துவிட்டு இவர்களாகவே கூடிக்கொள்ளலாம் என்பதே அதன் உண்மை. இதைதான் சாராள் ஆபிரகாமிடத்தில் முறையிடுகிறாள். அந்த முறையீடு என்ன? அது சாராளுக்கு நேரிட்ட அநியாயம். கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடு நின்று நியாயம் தீர்ப்பாராக என்று சாராள் ஆபிரகாமோடு சொல்லுகிறாள். இதை ஒத்துக்கொண்ட ஆபிரகாம், அவள் உன் கைக்குள் இருக்கிறாள், நீயே பார்த்துக்கொள் என்று உத்தரவு கொடுத்து விட்டார். இந்த உத்தரவை பெற்ற நாச்சியார் அந்த அடிமை பெண்ணை கடினமாய் நடத்தின கொடுமை கொடுமையிலும் கொடுமை. அதனால் அடிமை பெண்ணாகிய ஆகார் வயிற்றில் பிள்ளையோடு வீட்டை விட்டு ஓடுகிறாள். அப்படி என்றால் என்ன? இது யாருக்கு அவமானத்தை உண்டாக்குகிறது? ஆபிரகாமின் குடும்பத்துக்கு அல்லவோ? ஆனால் அவர்கள் இதை குறித்து கவலைப்படாமல் இருக்கிறார்கள். ஆனால் தேவனோ ஆகாரை போய் சந்தித்து திரும்ப நாச்சியாரிடத்தில் போ என்று கட்டளை கொடுக்கிறார். நாமாக பிள்ளைகளை பெற்றெடுப்பது என்பது நமக்கு வேதனையை தான் உண்டாக்குகிறது. ஆனால் தேவன் நமக்கு சொன்ன முன்குறிக்கப்பட்ட பிள்ளைகளை நாம் பெற்றெடுத்தால் அது நமக்கு ஆசீர்வாதமாகவும் சமாதானமுமாக இருக்கிறது.
இங்கு ஈசாக்கின் பிறப்பு என்பது நாம் கேட்கும் முதலாவது போதனை. இரண்டாவது போதனை ஈசாக்கு பால் மறந்து வளர்ந்தான் என்பதே. ஈசாக்கு பால் மறந்து வளர்ந்தான் என்று ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்தின் 8ஆம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. மோசேயும் பால் மறந்து வளர்ந்தான் என்று யாத்ராகமம் 2ஆம் அதிகாரத்தின் 10ஆம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. சாமுவேலும் பால் மறந்து வளர்ந்தான் என்று 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தின் 24ஆம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. மோசே பால் மறந்து வளர்ந்த பின்பு மோசேக்கு என்ன நடந்தது என்று யாத்ராகமம் 2ஆம் அதிகாரத்தில் நாம் காண்கிறோம். மோசே தன் தாயின் பாலை குடித்து வளர்ந்ததினால் எகிப்தை அவனால் எதிர்க்க முடிந்தது. எனவே நாமும் திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலை குடித்தால் நம்மாலும் உலகத்தை எதிர்க்க முடியும். சாமுவேல் பால் மறந்த பின்பு ஏலியினிடத்தில் ஒப்புக் கொடுக்கப்படுகிறார். ஏலி அல்லவோ சாமுவேலை வளர்ப்பது. அந்த வளர்ப்பு சாமுவேலை இஸ்ரவேலிலே ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக ஆக்கிற்று. ஏலியின் பிள்ளைகள் அப்படி ஆகவில்லை. அது ஏனென்றால் அது அவர்களுடைய குற்றம். இங்கு ஒரே வீட்டிலே ஏலியினால் வளர்க்கப்பட்ட இரு பிரிவுகளை நாம் காண்கிறோம். ஒன்று ஏலியின் குமாரர்கள், மற்றொன்று அன்னாளின் குமாரன். வளர்வது ஒரே வீடு என்றாலும் நாம் வாழ்வது தனி வீடு. இதை எபிரேயர் 3ஆம் அதிகாரத்தின் 6ஆம் வசனத்திலே பவுல் இதை ஒத்துக்கொள்கிறார். நீங்களே தேவனுடைய வீடாக இருக்கிறீர்கள். இங்கு ஒரே வீட்டிலே சாமுவேல் தனி வீடு என்பது சாமுவேலோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதுதான் அதன் அர்த்தம். அந்த காலகட்டங்களிலே பெலிஸ்தர்கள் இஸ்ரவேலை மும்முரமாக தாக்கினார்கள். அதிலே ஏலியின் குமாரர்களும் ஏலியும் தப்பவில்லை. எனவே இங்கே பெலிஸ்தர் என்பது நம் விரோதியாக பிசாசை காட்டுகிறது. அங்கு எகிப்து என்றால் உலகம். எனவே இந்த பெலிஸ்தர் என்ற பிசாசை முற்றிலும் முறியடித்தது நம் சாமுவேல்தான். இங்கு நாம் கேட்டுக்கொண்டிருப்பது பால் மறந்து வளர்ந்த குமாரர்களை பற்றிய சத்தியங்கள். இங்கு ஈசாக்கு பால் மறந்து வளர்ந்த இடத்திலே ஆபிரகாம் பெரிய விருந்து பண்ணினார். இதை நாம் ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்தின் 8ஆம் வசனத்திலே காண்கிறோம். அந்த விருந்திலே இஸ்மவேல் குறுக்கிட்டு ஈசாக்கை பரியாசம் பண்ணுகிறதையும் நாம் அறிந்திருக்கிறோம். தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார் என்று கலாத்தியர் 6ஆம் அதிகாரத்தின் 7ஆம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. பரியாசம் என்பது தேவனுக்கு மிகவும் எதிரானது, விரோதமானது. இதை நாம் புரிந்து கொள்ளும்படியாக 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரத்தின் 23, 24ஆம் வசனத்திலே ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம்.
சிறு பிள்ளைகள் எலியாவை பார்த்து மொட்டை தலையா ஏறிப்போ, மொட்டை தலையா ஏறிப்போ என்று பரியாசம் செய்கிறார்கள். அவர் தலைமயிர் சுருள் சுருளாகவும் காகத்தை போல கருமையுமாக இருக்கிறது. இதை நாம் உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரத்தின் 11ஆம் வசனத்திலே காண்கிறோம். இது மணவாட்டி மணவாளனை வர்ணிக்கும் வர்ணனை. ஆனால் எலிசாவின் தலை அப்படி அல்ல, அது மொட்டை தலையே. அதை பரியாசத்தோடு சிறு பிள்ளைகள் சொல்லுகிறார்கள். கர்த்தரின் நாமத்தினாலே எலிசா பிள்ளைகளை சபிக்கிறார். உடனே காட்டிலிருந்து 2 கரடிகள் வந்து 42 பிள்ளைகளை பீறி போட்டது. பரியாசம் எவ்வளவு பெரிய ஒரு ஆக்கினையை கொண்டு வந்தது என்பதை நாம் கண்டு பயப்பட வேண்டாமா? இந்த பயங்கரமான ஆக்கினையை உணர்ந்து நாம் எச்சரிப்பு அடைய வேண்டும். இதை குறித்து புதிய ஏற்பாட்டின் சட்டம் என்ன சொல்லுகிறது? வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்வதே தகும் என்று எபேசியர் 5ஆம் அதிகாரத்தின் 4ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பரியாசம் என்பது பரிசுத்தவான்களோடு இணைந்தது அல்ல, வேசித்தனங்களோடு இணைந்தது என்று எபேசியர் 5ஆம் அதிகாரத்தின் 2-3 வசனங்களிலே நாம் காண்கிறோம். இங்கு இஸ்மவேலின் பரியாசத்திற்கு கிடைத்த தீர்ப்பு என்ன? இந்த அடிமை பெண்ணையும் அவன் குமாரனையும் புறம்பே தள்ளும் என்பதே. இது சாராள் ஆபிரகாமோடு சொல்வது. இதை நாம் ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்தின் 9-10 வசனத்திலே காண்கிறோம். இங்கு பரியாசம் எவ்வளவு பெரிய ஒரு ஆக்கினையை கொண்டு வந்தது என்று பல திஷ்டாந்தங்களோடு நாம் கேட்டோம். அந்த ஆக்கினை ஆகார் மேலும் இஸ்மவேல் மேலும் வந்து முடிந்தது. இந்த அடிமை பெண்ணும் அவள் குமாரனும் தள்ளப்பட்ட போது அவர்களுக்கு கிடைத்தது என்ன? பெரிய சீமான் வீட்டில் அல்லவோ அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைத்ததோ பிரெட்டும் ஒரு பாட்டில் தண்ணீருமே, அதாவது அப்பமும் ஒரு துருத்தி தண்ணீருமே. அடிமையாகிய ஆகார் எஜமாட்டிக்கு எதிராக பேசுவதற்கு எப்படி தைரியம் வந்தது? இதை இவர்கள் உணர வேண்டும். இந்த உணர்வற்ற நிலையே ஆக்கினைக்கான காரணமாக இருக்கிறது. அவர்கள் பெயெர்செபாவின் வனாந்திரத்திலே அலைந்து திரிந்தார்கள். இங்கு துருத்தியில் உள்ள தண்ணீர் செலவழிந்த பின்பு பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று சத்தமிட்டு அழுகிறாள் ஆகார். தேவன் பிள்ளையின் அழுகையை கேட்டார் என்று திருமறையிலே, அதாவது பைபிளில் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் ஆகாரின் கண்களை திறந்தார். அவள் துறவை கண்டாள். கர்த்தர் ஆகாரோடும் பேசுகிறார், பிள்ளையோடும் கூட இருக்கிறார். திமிரிலும் அகம்பாவத்திலும் இருக்கும்போது தேவன் நம்மோடு இருக்க மாட்டார். ஆனால் இங்கு வேதனையிலும் நெருக்கத்திலும் தேவன் அவர்களோடு இருக்கிறார்.
இங்கு ஈசாக்கு பால் மறந்து வளர்ந்தது இஸ்மவேலை மேற்கொள்வதற்காக. இந்த இஸ்மவேல் என்பது மாம்சத்துக்குரியவன் என்று நாம் அறிந்திருக்கிறோம். மோசே பால் மறந்து வளர்ந்தது உலகத்தை ஜெயிப்பதற்காக. சாமுவேல் பால் மறந்து வளர்ந்தது பிசாசை ஜெயிப்பதற்காக. இங்கு ஈசாக்கு பால் மறந்து வளர்ந்தது மாம்சத்தை ஜெயிப்பதற்காக. எனவே உலகம், மாம்சம், பிசாசு இந்த மூன்றையும் நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பதே இந்த சத்தியம் நமக்கு வலியுறுத்துகிறது. இதை ஈசாக்கின் பிறப்பிலும் ஈசாக்கின் வளர்ப்பிலும் நாம் கண்டோம். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ மக்களே, நீங்கள் ஈசாக்கின் பிறப்பிலும் ஈசாக்கின் வளர்ப்பிலும் இணையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.